புதுச்சேரி மூலகுளம் பகுதியில் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் கத்தியுடன் சுற்றித் திரிந்த வாலிபரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி மூலகுளம் பத்மாவதி மருத்துவமனை அருகே பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் வாலிபர் ஒருவர் கத்தியுடன் சுற்றித் திரிவதாக ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்திற்கு புகார் வந்தது. புகாரின் அடிப்படையில் ரெட்டியார்பாளையம் சப் இன்ஸ்பெக்டர் கலையரசன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கத்தியுடன் சுற்றித் திரிந்த வாலிபரை பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்தனர். விசாரணையில் அரும்பார்த்தபுரம் வசந்தம் நகரை சார்ந்த சுந்தரம் என்கின்ற பிரசாந்த் வயது இருபத்தி ஆறு என்பதும் இவர் மீது கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ளதும் தெரிய வந்தது. இதனையடுத்து பிரசாந்தை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் அதிகாலை நேரத்தில் வீட்டின் முன்பு நாட்டு வெடிகுண்டு வீசிய சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட வாஞ்சிநாதன் வீதி உள்ளது. இன்று அதிகாலை ஐந்து மணி அளவில் பயங்கர சத்தத்துடன் வெடி சத்தம் கேட்டது. பயங்கர சத்தம் கேட்டு வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் பதறியடித்துக் கொண்டு வெளியே வந்து பார்த்தபோது தெரு முழுவதும் புகை மண்டலமாக இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்து தகவல் அறிந்த தொகுதியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டு பெரிய கடை காவல் நிலையத்திற்கு புகார் அளித்தார். புகாரின் பேரில் inspector Jaishankar, sub inspector Murugan தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் அங்கு சிதறி கிடந்த துகள்களை சேகரித்ததுடன் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் அதிகாலை வீட்டின் முன்பு நாட்டு வெடிகுண்டு வீசிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் கேஸ் அடுப்பில் சமைக்கும் போது ஏற்பட்ட விபத்தில் நர்சிங் மாணவி கண் பாதிப்பு. சேந்தநத்தம் கிராமத்தை சார்ந்தவர் கூலி தொழிலாளி குலமணி. இவரது மகள் காயத்ரி, வயது இருபத்தி இரண்டு, செவிலியர் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் இன்றிரவு உணவு சமைப்பதற்காக கேஸ் அடுப்பை பற்ற வைத்தார். அப்போது திடீரென்று கேஸ் அவரது முகத்தில் அடித்ததை தொடர்ந்து அவர் கதறி அழுதார். இதனை கேட்ட வீட்டில் இருந்தவர்களும் பக்கத்து வீடுகளில் இருந்தவர்களும் அலறியடித்து ஓடி வந்தனர். உடனடியாக வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சிலிண்டர் வெடித்துவிடும் என்று அச்சத்தின் காரணமாக உடனடியாக தீயணைப்பு துறைக்கு தெரிவிக்கப்பட்டது.
அடுத்த சில நிமிடங்களில் வில்லியனூர் போலீசாரும் தீயணைப்பு வாகனத்தில் வீரர்களும் விரைந்து வந்தனர். அவர்கள் கேஸ் வெளியேறி கொண்டிருந்த சிலிண்டரை பத்திரமாக மீட்டனர். அதே வேளையில் கேஸ் அடித்து பாதிக்கப்பட்ட காயத்ரியை தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவர்கள் அவருக்கு ஒரு கண் பாதிக்கப்பட்டு இருப்பதாக தெரிவித்து உயர் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் அடுப்பின் ரெகுலேட்டர் பழுதாகி மாற்றப்படாமல் இருப்பதே விபத்திற்கு காரணம் என்றும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் பொதுமக்களின் அச்சத்தை போக்கி புறப்பட்டனர். வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இது பற்றி மருத்துவமனையில் காயத்ரி சிகிச்சைக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. புதுச்சேரியிலிருந்து தமிழக பகுதிக்கு மது கடத்திய ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். Nettapakkam police sub inspector Veerabhadran மற்றும் போலீசார் நேற்று முன்தினம் இரவு வடுகரை பட்டாம்பாக்கம் சாலையில் ரோந்து சென்றனர். அந்த வழியாக வந்து தமிழக பகுதியை சார்ந்த காரை நிறுத்தி சோதனை செய்ததில் அதில் ரூபாய் நாற்பதாயிரம் மதிப்பிலான பீர், பிராந்தி உள்ளிட்ட மதுபானங்கள் புதுச்சேரியிலிருந்து தமிழக பகுதிக்கு கடத்தி செல்வது தெரிய வந்தது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தமிழக பகுதியான உளுந்தூர்பேட்டையை சார்ந்த குமரவேல் வயது முப்பத்தி எட்டு, மோகன் வயது நாற்பத்தி இரண்டு, பண்ருட்டியை சார்ந்த அருள் வயது நாற்பது, மோகன் பாபு வயது நாற்பத்தி ஐந்து, சரவணன் வயது முப்பத்தி ஒன்பது ஆகியோரை கைது செய்து அவர்களிடமிருந்து மது பாட்டில்கள், கடத்தலுக்கு பயன்படுத்திய காரை பறிமுதல் செய்து கலால்துறையில் ஒப்படைத்தனர். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழக மாணவி தொடர்பான விவகாரத்தில் அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று admk வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து புதுவை மாநில admk செயலர் அன்பழகன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழக மாணவி கடந்த பதினொன்றாம் தேதி நான்கு பேரால் தாக்கப்பட்டார். இதுகுறித்து பல்கலைக்கழக நிர்வாகம் அளித்த புகாரின்படி பல பிரிவுகளில் காவல்துறை வழக்கு பதிந்துள்ளது. ஆனால் பல்கலைக்கழக நிர்வாகம் மாணவி மீதான தாக்குதலை மூடி மறைத்தது. அத்துமீறி நுழைதல், ஆபாசமாக திட்டுதல் என்பது குறித்து மட்டும் புகார் அளித்தது ஏன் என்று தெரியவில்லை. பல்கலைக்கழக வளாகத்திற்குள் வெளிநபர்களால் மாணவி தாக்கப்பட்டதற்கு பல்கலைக்கழக நிர்வாகம்தான் முழு பொறுப்பு ஏற்க வேண்டும் என்பதை உணர வேண்டும். மேலும் இது குறித்து உயர்கல்வி செயலாளரோ தலைமை செயலரோ அல்லது அமைச்சர்களோ விள விளக்கமளிக்காதது சரியல்ல என்றும், எனவே இந்த பிரச்சினை குறித்து புதுவை உள்துறை அமைச்சர் ஒளிவு மறைவு இல்லாத வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் சண்முக நகர் சுப்ராயன் வீதியை சார்ந்தவர் அருண் என்ற அந்தோணி சுவாமி, வயது இருபத்தெட்டு. இவருக்கும் கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு சுஷ்மிதா வயது இருபத்தி ஒன்று என்பவருக்கும் காதல் திருமணமாகி ஒரு வயது பெண் குழந்தை உள்ளது. பெயிண்டர் வேலை செய்து வந்த அருண் கடந்த ஐந்து நாட்களாக ஆட்டோ ஓட்டி வந்தார். மது குடிப்பழக்கம் உள்ள இவர் நேற்று காலை மது குடித்துவிட்டு பக்கத்து வீட்டில் உள்ள செல்வநாதன் மகன் ரேமோ வயது இருபத்தி ஒன்பது, அவரது மைத்துனர் வேல்முருகன் மகன் மணி வயது இருபத்தி ஒன் மூன்று மற்றும் கார்த்திக் ஆகியோரை அழைத்து எதிரே புதிதாக கட்டப்பட்டு வரும் மாடி வீட்டில் யாரும் நிற்கக்கூடாது, அங்கிருந்து பார்த்தால் எங்கள் வீட்டில் பாத்ரூமில் பெண்கள் குளிப்பது தெரிகிறது என்று எச்சரித்துள்ளார். அதற்கு இருவர் சம்மதம் தெரிவித்த நிலையில் கார்த்திக் மட்டும் நான் அப்படித்தான் நிற்பேன் என்று கூறியதால் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு மாறி மாறி அடித்துக் கொண்டனர். பிறகு அங்கிருந்தவர்கள் அவர்களை தடுத்து சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து காலை ஒன்பது மணிக்கு சென்ற அருண் மாலை வீடு திரும்பவில்லை. இந்நிலையில் மதியம் சுமார் ஒரு மணியளவில் அதே பகுதியை சார்ந்த மணி என்பவரின் வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக அருண் அருகே உள்ள தோப்பில் நெல்லிக்காய் மரத்தில் முட்டி போட்டவாறு தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட போட்டோ வைரலானது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் மற்றும் அவரது மனைவி சுஷ்மிதா ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று பிரேதத்தை மீட்டு உடல் கூறுவ ஆய்விற்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். எனவே இது குறித்து அவரது மனைவி சுஷ்மிதா அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் உதவி ஆய்வாளர் கதிரேசன் வழக்கு பதிவு செய்து மரணத்திற்கு காரணம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மீன்வளத்துறை சார்பில் கட்டுமர படகு போட்டி நடைபெற்றது. இதில் திரளான சுற்றுலா பயணிகள் கட்டுமர படகு போட்டியை கண்டு ரசித்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் சுற்றுலாத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கார்னிவல் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று காரைக்கால் அரசலாறு பாலம் முதல் கடற்கரை வரையில் மீன்வளத்துறை சார்பில் கட்டுமர படகு போட்டி நடைபெற்றது. இதில் காரைக்காலில் உள்ள பதினோரு மீனவ கிராமங்களை சார்ந்த பதினோரு அணிகள் பங்கேற்றன. இந்த படகு போட்டியை புதுச்சேரி மாநில அமைச்சர் திருமுருகன் துவக்கி வைத்தார். மேலும் இந்த கட்டுமர படகு போட்டியை காண பல்வேறு மாவட்டங்களில் இருந்து காரைக்கால் கடற்கரைக்கு வருகை தந்த திரளான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். கட்டுமர படகு போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடைபெற்று வரும் கார்னிவல் விழாவில் பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. புதுச்சேரியில் பிஎஸ்என்எல் நிறுவனம் இன்டர்நெட் டிவி சேவை சோதனை ஓட்டம் துவங்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி பிஎஸ்என்எல் முதன்மை பொது மேலாளர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் பிஎஸ்என்எல் நிறுவனம் சார்பில் பிஐடிவி என்ற சேவை சோதனை ஓட்டமாக தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக புதுச்சேரி பிஎஸ்என்எல் மொபைல் வாடிக்கையாளர்கள் எந்த ஒரு கூடுதல் கட்டணமும் செலுத்தாமல் ஐநூறு பிளஸ் தொலைக்காட்சி சேனல்கள், நிகழ்ச்சிகள், விளையாட்டு திரைப்படங்கள் மற்றும் டாக்குமெண்ட்ரிகள் உள்ளிட்டவற்றை பல்வேறு மொழிகளிலும் பிஎஸ்என்எல் மொபைல் இன்டர்நெட்டின் பிஐடிவி வழியாக பார்க்க முடியும். இச்சேவையை பெற ஆண்ட்ராய்டு மொபைல் பயன்பாட்டாளர்கள் தங்களது மொபைல் போனில் கூகுள் பிளே ஸ்டோர் சென்று ஓடிடி பிளே ஆப்பை நிறுவி பயன்படுத்த வேண்டும். இந்த பிஐடிவியை பயன்படுத்தி இலவசமாக வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு பிடித்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், திரைப்படங்களை பார்க்கலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியா இங்கிலாந்து மோதும் கிரிக்கெட் போட்டியை பார்க்க ஆன்லைனில் போலி டிக்கெட்டுகளை வாங்கி ஏமாந்த இளைஞர்கள் அளித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்தியா வருகை தரும் இங்கிலாந்து அணியினர் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி முதல் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி வரை மூன்று நாள் கிரிக்கெட் போட்டி, ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடுகின்றனர். டி டுவெண்டி தொடரின் இரண்டாவது போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறுகிறது. இப்போட்டியை நேரில் பார்ப்பதற்கு புதுச்சேரி தட்டாஞ்சாவடி சுப்பையா நகரை சார்ந்த சக்தி என்பவர் ஆன்லைன் மூலமாக டிக்கெட் முன்பதிவு செய்தார். மேலும் தனது நண்பர்கள் மூன்று பேருக்கு டிக்கெட் பதிவு செய்து அதற்கான தொகை ஆறாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய் செலுத்தினார். ஆனால் பதிவு செய்யப்பட்ட டிக்கெட் எதுவும் வரவில்லை. இது தொடர்பாக சக்தி புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். போலீஸ் விசாரணையில் சைபர் கிரைம் மோசடி கும்பல் கிரிக்கெட் போட்டிக்கான போலியாக டிக்கெட் புக்கிங் இணையதள பக்கத்தை உருவாக்கி பணம் பறிக்கும் செயலில் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்தது. இதன் மூலமாக எவ்வளவு பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளது என்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் ஹெல்மெட் கட்டாய சட்டம் மீண்டும் அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் ஹெல்மெட் அணியாமல் வந்த இருநூறுக்கும் மேற்பட்ட வாகன ஓட்டிகளுக்கு போலீசார் ரூபாய் ஆயிரம் அபராதம் விதித்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த பனிரெண்டாம் தேதி முதல் கட்டாய ஹெல்மெட் சட்டம் நான்காவது முறையாக மீண்டும் அமல்படுத்தப்பட்டது. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சியினர், வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். முதல் நாளான பனிரெண்டாம் தேதி பெரிய அளவில் சோதனை செய்த போலீசார் பொங்கல் பண்டிகைக்கு பிறகு ஹெல்மெட் அணியாத வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்தனர். மேலும் ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்தும் பள்ளி, கல்லூரி மற்றும் பொது இடங்களில் போலீசார் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று மாலை பல்வேறு இடங்களில் போலீசார் சோதனையில் ஈடுபட உள்ளதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவிய நிலையில் போக்குவரத்து சீனியர் எஸ்பி பிரவீன் திரிபாதி தலைமையில் மரப்பாலம் சந்திப்பில் போலீசார் திடீர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ஹெல்மெட் அணியாமல் வந்த நூற்றுக்கும் மேற்பட்டோரை பிடித்து ரூபாய் ஆயிரம் அபராதம் விதித்தனர். இந்த சோதனையின் போது சிறுவர்கள் ஓட்டி வந்த வாகனத்தை பறிமுதல் செய்த போலீசார் அவர்களின் பெற்றோர்களை வரவழைத்து எச்சரித்து அனுப்பினர். அதேபோல பல்வேறு இடங்களில் நடைபெற்ற சோதனைகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட வாகன ஓட்டிகளுக்கு ரூபாய் ஆயிரம் அபராதம் விதிக்கப்பட்டது. puducherry நவோதயா பள்ளி ஆறாம் வகுப்பு மாணவர் சேர்க்கைக்கான நுழைவுத் தேர்வு எட்டு மையங்களில் நடைபெற்றது. நவோதயா பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு மாணவ மாணவிகள் சேர்க்கைக்கான நுழைவுத் தேர்வு நாடு முழுவதும் நேற்று நடைபெற்றது. புதுச்சேரியில் இந்த தேர்வு எட்டு மையங்களில் நடைபெற்றது. காலை பதினொன்று முப்பது மணிக்கு தொடங்கிய தேர்வானது பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை நடைபெற்றது. puducherry பெரிய காலாப்பட்டில் உள்ள நவோதயா வித்யாலயா உண்டு உறைவிட பள்ளியில் ஆறாம் வகுப்பில் எண்பது இடங்கள் உள்ளன. இந்த இடங்களுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு பேர் விண்ணப்பித்திருந்தனர். அதன்படி ஓரிடத்திற்கு இருபத்தி நான்கு பேர் வீதம் விண்ணப்பித்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த பள்ளி மாணவர் சேர்க்கைக்கான நுழைவுத் தேர்வு puducherry திருவிக அரசு ஆண்கள் உயர்நிலைப் பள்ளி, திருவள்ளுவர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி உட்பட எட்டு மையங்களில் நடைபெற்றது. puducherry ஜவஹர் நவோதயா வித்யாலயா பள்ளியின் முதல்வர் கண்ணதாசன் தேர்வு மையங்களை பார்வையிட்டார். அவர் கூறுகையில், எண்பது இடங்களுக்கான நுழைவுத் தேர்விற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு பேர் விண்ணப்பித்த நிலையில் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி இரண்டு பேர் மட்டுமே பங்கேற்று தேர்வெழுதியதாகவும் குறிப்பிட்டார். புதுப்பேட்டை இளைஞர் நல சங்கம் ஸ்ரீ ஆஞ்சநேயா ஆன்மீக சேவை இயக்கம் சார்பில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். puducherry தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட புதுப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்தாலாய் மாரியம்மன் ஆலயத்தில் புதுப்பேட்டை இளைஞர் நல சங்கம், ஸ்ரீ ஆஞ்சநேயா ஆன்மீக சேவை இயக்கம் மற்றும் பிம்ஸ் மருத்துவமனை சார்பில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் பொது மருத்துவம், காது, மூக்கு, தொண்டை மருத்துவம், எலும்பு மருத்துவம், கண் மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, மகப்பேறு மருத்துவத்திற்கு ஆலோசனை மற்றும் இலவச மருந்துகளும் வழங்கப்பட்டன. பிம்ஸ் மருத்துவமனை மருத்துவ குழுவினர் நோயாளிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இதில் புதுப்பேட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளை சார்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முகாமிற்கான ஏற்பாடுகளை புதுப்பேட்டை இளைஞர் நல சங்கம், ஸ்ரீ ஆஞ்சநேயா ஆன்மீக சேவை இயக்கத்தின் நிர்வாகிகள் செய்திருந்தனர். puducherry மத்திய சிறையில் வழக்கமாக நடக்கும் சமத்துவ பொங்கல் விழா இந்த ஆண்டு ரத்து செய்யப்பட்டது ஏன் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. காலாப்பட்டு மத்திய சிறையில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். சிறையில் கைதிகளுக்கு மறுவாழ்வு அளிப்பதற்கான பல்வேறு தொழில் பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது.
பொட்டல் காடாக கிடந்த காலாப்பட்டு சிறை வளாகம் பசுமை நிறைந்த பகுதியாக பல்வேறு வகையான பழங்கள், காய்கறிகள், மூலிகை தோட்டம் என மாறப்பட்டுள்ளது. இது தவிர சமுதாய ரேடியோ கைதிகளுக்கான உடற்பயிற்சி கூடம், நூலகம் திறக்கப்பட்டது. இவ்வளவு வசதிகள் செய்தும் சிறை கைதிகள் சிலர் சிறை வளாகத்திற்குள் வெளிநபர்கள் மூலமாக மொபைல் போன் வீச செய்து அதனை பயன்படுத்துகின்றனர். போலீசார் மற்றும் சிறை வார்டன்கள் நடத்திய சோதனையில் மொபைல் போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனால் சிறையில் தேவையற்ற கொண்டாட்டங்களை ரத்து செய்வதன் மூலமாக மொபைல் போன் நடமாட்டத்தை குறைக்க சிறை நிர்வாகம் முடிவு செய்தது. அதன்படி சிறையில் வழக்கமாக நடக்கும் சமத்துவ பொங்கல் விழா இந்த ஆண்டு ரத்து செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் பாகூர் தொகுதிக்குட்பட்ட குருவிநத்தம் கிராமத்தில் இருபத்து ஒன்பது லட்சத்து தொன்னூற்று ஐந்தாயிரம் ரூபாய் செலவில் தானிய உலர்களம் மற்றும் தானிய கிடங்கு அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து வைத்தார். மேலும் பணிகளையும் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் அருள்ராஜன், செயற்பொறியாளர் ஸ்ரீனிவாசன், வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேயன், உதவி பொறியாளர் ராமன், இளைநிலை பொறியாளர் சிவபிரகாசம், கிராம திட்ட ஊழியர் சுரேஷ் மற்றும் அப்பகுதியின் விவசாயிகள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அருகே உள்ள பிரசித்தி பெற்ற பாலமுருகன் கோவிலில் மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி அருகே ஆலங்குப்பம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பாலமுருகன் ஆலயம் அமைந்துள்ளது. கடந்த ஆண்டு ரூபாய் எண்பது லட்சம் செலவில் இருபத்தி ஒரு அடி உயர முருகன் சிலை மற்றும் கோவில் புனரமைப்பு பணி நடந்து வந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை கணபதி ஹோமத்துடன் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் முக்கிய நிகழ்வான குடமுழுக்கு விழா இன்று காலை துவங்கியது. இதில் கோவிலில் செப்பிலால் ஆன கோபுர கலசத்திற்கு ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் சுவாமிகள் புனித நீர் ஊற்றினர். இதில் புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளை சார்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பிடாரியம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் மற்றும் தேர் வெள்ளோட்ட வைபவம் நிகழ்ச்சியை அமைச்சர் சரவணகுமார் வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பிடாரியம்மன் ஆலய நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம், புதிய திருத்தேர் கும்பாபிஷேகம் மற்றும் வெள்ளோட்ட வைபவம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி திருத்தேர் வெள்ளோட்டம் வைபவம் நிகழ்ச்சியை வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். முன்னதாக நேற்று மாலை மகா யாகசாலை பூஜை நடைபெற்றது.
தொடர்ந்து முக்கிய நிகழ்வான இன்று காலை இரண்டாம் கால பூஜை ஆரம்பம், விசேஷ உபசாரம், கோபூஜை, அதனைத் தொடர்ந்து மூல மந்திர ஹோமம் உடன் யாத்ரா தானம், கடம் புறப்பாடு, கும்பாபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து திருத்தேர் வைபவம் நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry பகவத் சிங் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாசக்தி பரிகார வராகி அம்மனுக்கு தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. puducherry கருவாடிக்குப்பம் பகவத் சிங் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாசக்தி பரிகார வராகி அம்மன் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள வராகி அம்மனுக்கு தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பால், தயிர், சந்தனம், குங்குமம், பன்னீர் மற்றும் கலச நீர் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு சந்தன காப்பு அலங்காரம் மற்றும் மலர்களால் அம்மன் அலங்கரிக்கப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு அலங்காரத்தில் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். விழுப்புரம் மாவட்டம் நவமழ் காப்பேர் மதுரா அண்ணநகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் நவமழ் காப்பேர் மதுரா அண்ணநகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் ஆலய மகா கும்பாபிஷேகமானது இன்று விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று காலை அணுகை, விக்னேஸ்வரா பூஜை, சங்கல்பம், கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவக்கிரக ஹோமம், பூர்ணாகதியை தொடர்ந்து பல்வேறு பூஜைகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் இரண்டாம் கால பூஜை, ரக்ஷபந்தனம், யாத்ரா தானத்தை தொடர்ந்து மகா பூர்ணாகிதியுடன் கலச புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சரியாக பத்து நாற்பத்து ஐந்து மணியளவில் மூலவர் அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு வேத மந்திரங்கள் ஓத, மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு தமிழ் கடவுள் முருகனின் அருளாசியை பெற்று சென்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நவமழ் காப்பீர் ஊராட்சி அண்ணநகர் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.